தமிழா தமிழா பாண்டியன்னு ஒரு பூமர் தற்கூரி இருக்கு. அவெல்லாம் ஒரு மனுஷன், அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு இன்டர்வியூல கேள்விகள் கேட்டீங்கன்னா கேட்கிற கேள்விகளுக்கு அவன் பதில் சொல்லவே மாட்டான். தான் தோன்றித்தனமா தற்குறித்தனமான விஷயங்களை குறித்து மட்டும்தான் பேசுவான். சம்மந்தமே இல்லாத விஷயங்களை குறித்து பேசுவான். அந்த பூமர் தற்குறி கிட்ட உன் பேர் என்னடான்னு நீங்க கேட்டீங்கன்னா, என் அப்பாக்கும் என் அம்மாக்கும் கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் குழந்தையே பிறக்கல, அவங்க ஏறாத கோயில் இல்ல, வேண்டாத தெய்வம் இல்ல, ரொம்ப வருஷம் கழிச்சு தான் நானே பிறந்தேன், ரொம்ப வருஷம் கழிச்சு நான் பிறந்ததுனால எனக்கு இத மாதிரி ஒரு பேர் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அதாவது உன் பேர் என்னடான்னு கேட்டதுக்கு இத மாதிரி சுத்தி வளைச்சி கண்டதையே உளருவான். இப்படிப்பட்ட முக்கா பைத்தியமான இந்த தமிழா தமிழா பாண்டியனை நம்முடைய பக்கா பியூர் ஜேர்னலிஸ்ட், மக்களுக்கான ஜேர்னலிஸ்ட் நம்முடைய மாதேசன் அவர்கள் கூப்பிட்டு உட்கார வச்சு இன்டர்வியூ எடுத்திருந்தாரு. அந்த நேர்காணல நம்முடைய மாதேஷ் அண்ணா அவர்கள் கேட்ட கேள்விகளும் அந்த கேள்விகளுக்கு சுத்தமா சம்மந்தமே இல்லாம பதில்களை கொடுத்த இந்த பூமர் தற்குறியினுடைய பதில்களையும் அந்த பதில்களை கேட்டு இவன் பேசுறதெல்லாம் உருட்டுதான், இவன் உருட்டிட்டு தான் இருக்கான் அப்படிங்கறது தெரிஞ்சோ நம்முடைய மாதேஷ் அண்ணா அவர்கள் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணி சைலண்டா இருந்தாரு. அப்போ அவருடைய ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே செம ஃபன்னா இருந்தது. அதையும் நாம பார்க்க போறோம். இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க, உண்மையிலேயே செம ஃபன்னா இருக்கும். அப்படியே இந்த பூமர் தற்குறி பேசின விஷயங்களுக்கு நாம பதிலடிகளும் கொடுக்க போறோம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். உங்களுக்கே நல்லாவே தெரியும், நான் யாருமே ஒருமையில மரியாதை இல்லாமலாம் பேச மாட்டேன். ஆனாலும் ஒரு சில பரதேசிகளை குறித்து பேசும்போது மட்டும் கண்ட்ரோல் இல்லாம பேசிடுவேன். அந்த கேட்டகரியில இப்ப புதுசா ஆட் ஆயிருக்கிறது இந்த தமிழா தமிழா பாண்டியன் என்கின்ற பூமர் தற்குறி தான். ஏன்னா இவனா ஒருமையில பேசுற, மரியாதை இல்லாம பேசுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கே நல்லா புரியும். நீங்களே இவனை பத்தி அசிங்க அசிங்கமா திட்டி கமெண்ட்ல போடுவீங்க. ஏன்னா இவன் பேசின லட்சணம் அப்படி. சரி, மேட்ருக்கு போயிடலாம். நம்முடைய மாதேஷ் அண்ணா இந்த தமிழா தமிழா பாண்டியனை இன்டர்வியூக்காக கூப்பிட்டு இருந்தாரு. காசு தராங்கன்னு சொல்லி இந்த தமிழா தமிழா பாண்டியன் இந்த பூமர் தற்கொலை இருக்கா இல்லையா, இவ என்ன டாபிக், எதை பத்தி பேச போறா அப்படிங்கிறத எதுவுமே கேட்காம நேரா இன்டர்வியூக்கு வந்துட்டான். என்ன டாபிக்ல இந்த நேர்காணல் போகும்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் சிறந்த ஹிந்துத்துவவாதி அப்படி மாதிரி சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, அது குறித்து தான் இவனுங்க பேசியிருப்பானுங்க. நோ மாதேஷ் அண்ணா, இந்த கருத்து சொன்னது பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள். அவரு அதிமுக தலைவரா இருந்த ஜெயலலிதா அவர்களை குறித்து பேசியிருக்காரு. சோ நீங்க இது குறித்து யார்கிட்டாச்சும் நீங்க விமர்சனம் கேட்கணும், கருத்து கேட்கணும்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஒண்ணு பாஜக காரங்களை கூப்பிட்டுருக்கணும், அப்படி இல்லைன்னா அதிமுக காரங்களை கூப்பிட்டுருக்கணும். ரெண்டு பேருமே கூப்பிடாம சுத்தமா சம்மந்தமே இல்லாம பேசக்கூடிய இந்த பூமர் தற்குறியை ஏன் கூப்பிட்டீங்க? இத மாதிரி கேட்டா உடனே அவன் மூத்த பத்திரிகையாளர், மூத்திர பத்திரிகையாளர்னு அறிமுகம் வரப்படுத்துவீங்க. ஜெயலலிதா அவர்கள் ஹிந்துத்துவ தலைவரா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு இந்த பூமர் தற்குறி என்ன சொல்லியிருப்பானா, ஹிந்து வேற ஹிந்துத்துவ வேற, பிராமணர்கள் RSS, பாஜக, மோடி, சங்கராச்சாரியார், ராமானுஜர் அப்படிங்கிற மாதிரி சுத்தமா சம்மந்தமே இல்லாத விஷயங்களை குறித்து தான் இவன் பேசியிருப்பான். ஃபர்ஸ்ட் நீங்க இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்க, செம ஃபன்னா இருக்கும். இதை பார்த்ததுக்கு அப்புறமா நாம நம்முடைய பதிலடிகளை கொடுக்கலாம்.
இல்லை, ஜெயலலிதாவை பொறுத்தவரை அந்த அம்மா ஒரு இந்து, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்துத்துவா கிடையாது.
இந்து வேற, இந்துத்துவா வேற.
What is different between Hindu Hindutva sir?
Hindu அப்படின்னா இந்து மத கலாச்சாரங்களை இம்மி பிசகாமல் கடைபிடிப்பவர் இந்து.
ம்
இந்துத்துவானா முஸ்லீம்களை, கிறித்துவர்களை, தலித்துக்களை இப்படி இந்துத்துவா கொள்கைப்படி அவர் இவர்களையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாதவர்.
ம்
இந்துத்துவா தலைவர் யாரை சொல்லலாம்னா சங்கராச்சாரியாரை சொல்லலாம்.
இந்துத்துவா தலைவர்.
இந்துத்துவா தலைவர் இந்துக்களுக்கான இந்துத்துவா கொள்கைகளை ஆதரிக்கக்கூடிய, உருவாக்கக்கூடிய தலைவர் அவர்.
ம் ஏன் சங்கராச்சாரியாருக்கு முஸ்லீம் கிறிஸ்துவர்கள்லாம் பிடிக்காதா என்ன?
நீங்கள் ஒரு தலித்தை அவர் பக்கத்தில் உட்கார சொல்லுங்கள், அவன் இந்து தானே அவன்.
ம் ம் ம்
ஒரு தலித்தை, ஒரு விடுதலை சிறுத்தையில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய ஒரு தலித்தை, பறையர் சமூகத்தை சார்ந்த ஒருவரை நீங்கள் சுப்பிரமணிய சாமி உட்கார வைக்கிற அதே நாற்காலி உட்கார வைங்க, அவரை இந்து தலைவர் என்று ஏற்றுக்கொள்ளலாம்.
அதாவது இந்துவா இருக்கக்கூடிய ஒருவர் தான் இந்துத்துவாவாக அதை வந்து கடைபிடிக்கிறாரு. இந்துத்துவான்றது வந்து அந்த ஏற்றத்தாழ்வை சொல்றீங்களோ?
ஆமாம் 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 ஆமாம்
ஏற்றத்தாழ்வு அதுதான் இந்துத்துவா. திரு அண்ணாமலை இந்துத்துவாவை ஃபாலோ பண்றவர்.
ஆமாம்.
திரு அண்ணாமலை போய் ஒரு சங்கராச்சாரியாரோட பக்கத்துல உட்கார முடியும் தானே?
இந்து அவர் கவுண்டர், அவர் பக்கத்தில் உட்காந்துக்குவார், தோல் மேலே உட்கார வச்சுக்குவார்.
சரி.
ஆனால்
ஆனா நான் இருங்க, திரு பொன் ராதாகிருஷ்ணன்
அவரை எங்கே உட்கார வச்சார் சொல்லுங்கள்?
கீழே தான் உட்கார்ந்தாரு.
ஏன்? அவர் ஒரு பனையேறி, மரம் ஏறுகிற சமூகம்.
ஆ
2 மாநில ஆளுநர் யார்? தமிழிசை.
ஆமா,
அந்த அம்மா எங்கே உட்கார்ந்துருந்தது சொல்லுங்க?
கீழே தான்.
முருகன் மத்திய அமைச்சர் எங்கேயுமே உட்கார்ந்தாரு?
ம்
கீழே கூட இல்லை. கடைசி சங்கராச்சாரி எங்கே பார்த்தாருன்னா செருப்பெல்லாம் உடுவ முடியல, பின் வாசல்ல மண் தரையில் உட்கார்ந்துருந்தார். கார்பரேட்டும் அந்த தரையும் ஒட்டுகிற இடத்துல உட்கார்ந்துருந்தார். நான் அந்த போட்டோ இருக்கு பார்த்தீங்களா? அதை ஏன்?
ம் ம்.
அவர் அருந்ததியர். அப்போ இதுதான் இந்துத்துவா தலைவர்.
சங்கராச்சாரியார் பக்கத்துல ஒரு தலித் உட்கார முடியுமா? காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய விசிகா கட்சியை சேர்ந்த ஒருவர் சங்கராச்சாரியார் பக்கத்துல உட்கார முடியுமா அப்படிங்கிற மாதிரி இந்த தற்குறி பூமர் பேசியிருக்கு. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய விசிகா காரங்க சங்கர மடத்தை இடிப்போம் அப்படி மாதிரிலாம் சங்கர மட வாசல்ல நின்று பேசியிருக்கானுங்க.
மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் திரண்டால் இந்த சங்கரமடம் இங்கு அமர்ந்திருக்கிற 100 பேர் திரண்டால் அடித்து நொறுக்கி செங்கல்லை தனித்தனியாக பிரிப்பெடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறேன். நல்ல வேலை காவல்துறை பாதுகாத்து விட்டது. உங்களை காவல்துறை பாதுகாத்தால் இந்த மடம் பாதுகாக்கப்பட்டது. இல்லை என்று சொன்னால் இந்நேரம் அடித்து ஒடித்து அதை தரமட்டமாக்கி இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறேன்.
சங்கர மட வாசல்ல நின்னு பேசியிருக்கானுங்க. இத மாதிரிலாம் பேசுறவங்கள எப்படிங்க நாங்க ஹிந்துன்னு சொல்ல முடியும்? சங்கர மடத்தை இடிப்போன்னு சொல்லியிருக்கானுங்க. அவனுக்கு எப்படி இந்துவா இருக்க முடியும்? அவங்க ஹிந்துவா இருந்தா கூட அவங்க பேசக்கூடிய விஷயங்களை எப்படிங்க அக்செப்ட் பண்றது? விசிகா காரங்க இப்படி தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி சங்கராச்சாரியார் விடுங்க, நாங்களே இந்த விசிகா காரங்களை மதிக்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது சங்கராச்சாரியார் எப்படிங்க மதிப்பாரு? இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே ஹிந்து ஹிந்துத்துவா இதுக்கான வித்தியாசங்கள் மற்றும் அதுக்கான விளக்கத்தை இவன் கொடுத்துருப்பான் பாத்தீங்களா? அது ஒன்னே போதும், இவன் மண்டல மூளை கிடையாது, மனித மலம் தான் இருக்குன்னு புரிஞ்சிக்க. பாருங்க, சம்பந்தமே இல்லாம சங்கராச்சாரியார் தான் ஹிந்துத்துவாவின் தலைவர் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்றான். இதுக்குதான் இவனை பூமர் தற்குறின்னு சொல்றது. சங்கராச்சாரியார் அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் ஹிந்துத்துவா அப்படிங்கிறது உருவாச்சா சொல்றான் முண்டகலப்ப. சங்கராச்சாரியார் வந்ததுக்கு அப்புறமா தான் ஹிந்துத்துவா உருவாச்சா? சனாதன தர்மத்திற்கு ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது சனாதன தர்மத்துடைய தலைவர் இவர் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி யாருமே கிடையாது. இந்த சனாதன தர்மத்துல சித்தாந்த குருமார்கள் இருக்காங்களே தவிர இந்த சனாதன தர்மத்திற்கே இவங்க தான் தலைவர்கள் அப்படின்ற மாதிரி யாருமே இல்லனா பூமர் தற்குறி. நம்ம மாதேஷ் அண்ணா சரியான ஒரு கேள்வி கேட்டாரு, ஏன் சங்கராச்சாரியாருக்கு கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் பிடிக்காதா அப்படிங்கிற மாதிரி சரியான கேள்வி கேட்டாரு. அதுக்கு இந்த பூமர் தற்குறி என்ன சொல்லணும்? பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். ஆனா அதை சொல்லாம எங்க சங்கராச்சாரியார் பக்கத்துல ஒரு தலித்தை உட்கார வைங்களா பாப்போம், யாரும் உட்கார வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சம்மந்தமே இல்லாம பேசுறான். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றான்னா இவனாவே மனசுக்குள்ள ஒரு கேள்வியை எழுப்பிக்கிட்டு அதுக்கான பதில இதுதான் பதில்னு சொல்றான். இவனா மாதிரி ஒன்னா நம்பர் முண்டை கலப்பையா நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. கடைசி வரைக்கும் ஹிந்துனா என்ன ஹிந்துத்துவானா என்ன அப்படிங்கிற கேள்விக்கு இவன் பதில் சொல்லியிருக்கவே மாட்டான். இவன் என்ன சொல்லியிருப்பானா, ஹிந்துத்துவாவின் தலைவர் இவர் தான், ஹிந்துத்துவானா ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகள் தான், இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிரான சிந்தனைகள் இருக்கக்கூடியவர்கள் தான் ஹிந்துத்துவவாதிகள் அப்படிங்கிற மாதிரி இந்த கமல் மாதிரி புரியாத மாதிரியே பேசியிருப்பான். அடுத்த வீடியோ பாருங்க, இதை விட சம காமெடியா இருக்கும்.
ஒரு இந்துத்துவ தலைவர் தான் அப்படின்னு இன்னைக்கு அடையாளப்படுத்த வேண்டிய தேவை எதற்காக அண்ணாமலைக்கு ஏற்பட்டிருக்கு?
அண்ணாமலைக்கு ஏன் ஏற்பட்டிருக்குன்னா, RSS சொல்லுகிறது, அண்ணாமலை செய்கிறார்.
ஓ, RSS இப்போ ஜெயலலிதாவை இந்துத்துவ தலைவர்னு சொல்ல சொல்றாங்களா என்ன?
ஆமாம் ஆமாம். ஏன் சொல்ல?
சார், RSS போயிச்ச மோடி அமித்ஷாவே கேட்கறது இல்லைன்ற ஒரு செய்திகள் எல்லாம் பரவிட்டு இருக்குது.
ஆமாம், ஆனால் அண்ணாமலை கேட்டுத்தான் ஆகணும்.
அப்படியா?
ஆமாம், ஏன்னா அண்ணாமலையை உருவாக்கியவர் PL Santhosh.
ம் ம்
PL Santhosh நாக்பூரினுடைய செல்லப்பிள்ளை.
ம்
கேட்டுதான் ஆகணும். என்னென்னா, நீங்கள் ஒரிசாவில் கார்த்திகேய பாண்டியன், VK Pandian, அவர் தான் அங்கே நிழல் முதல்வர்.
ஆமாம், ரைட்.
நீங்கள் அவர் 76 வயசாகி போச்சு. நவீன் பட்நாயக், பிஜு பட்நாயக்குடைய பையன்.
ஆமாம் ஆமாம்.
அவர் பிறந்து வளர்ந்து படித்தது சாப்பிட்டது ஸ்பூன் எல்லாமே லண்டனில். உரிய மொழியே தெரியாது. நல்லா கேட்டுங்க.
யாருக்கு?
நவீன் பட்நாயக்கு
ஓகே.
அதாவது கேள்வி என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் திடீர்னு ஜெயலலிதா அவர்களை ஹிந்துத்துவா தலைவர்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இதானே கரெக்டா? ஆனா இதுக்கு இந்த பூமர் தற்கொலை என்ன சொல்லுது? RSS சொல்லுது, அண்ணாமலை செய்யறாரு. BL Santhosh தான் அண்ணாமலையை உருவாக்குனாரு. ஒடிசா மாநிலத்தின் நிழல் முதல்வராக இருக்கக்கூடியவர் தான் VK Pandian அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ வளரிட்டு இருக்கான். இதுக்கு நடுவுல நம்முடைய மாதேஷன்னா RSS சொல்ற விஷயத்தை எதுவுமே மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ கேட்கறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு வர உருட்டி இருக்காரு. ஏதோ பக்கத்துல நின்னு பார்த்த மாதிரி. இவனுங்களா எதன் அடிப்படையில தன்னை பத்திரிகையாளர்கள்னு சொல்லிக்கிறானுங்க தான் தெரிய மாட்டேங்குதுங்க. அடுத்த கிளிப்பிங் பாருங்க, சூப்பரா இருக்கும்.
பல கோடி தங்கம் வைரம் வைடூரியமாக கிடக்கு. 40 வருஷம் ஆச்சா தொடர்ந்து அதை போய் VK பண்ணி களவாண்டு கொண்டு இங்கே கொடுத்துட்டாருங்கிறாரு.
ம். ம்.
எங்கே? தமிழ்நாட்டில்.
சரி.
அப்போது
இதுக்கும் ஜெயலலிதா இந்துத்துவா தலைவருக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
என்ன சம்பந்தம்னா, இப்போ மோடி வந்து எதுக்கு வர்றாரு? விவேகானந்தர் பாறையில் வந்து இப்போ தியானம் பண்ண போகிறார்.
தியானம், 3 நாள் தியானம்.
ஆமாம், 2019 எங்கே போயிட்டார்?
ஆமா. அவரு இமயமலையில உட்கார்ந்தாரு.
இமயமலை போயிட்டார். அப்போ வட இந்தியர்களை நம்பினார்.
ஆ.
இப்போ பிரதமர் ஆவதற்கு தென்னிந்தியர்களை நம்புகிறார்.
என்ன சொல்றீங்க இது?
ஆமாம், தமிழனை நம்புறாரு. 40 சீட்டில் ஜாக்பாட் மாதிரி அடிக்கிற ஒரே தமிழன் தான்.
ஆ.
எப்போ தமிழ், அதாவது VP Singh பிரதமர் ஆவதற்கு யாருடைய ஆதரவு இருந்தது?
ம்.
கருணாநிதி ஆதரவுலாம் VP Singh ஆதரவே இல்லை.
சரி.
தேவகவுடா பிரதமர் ஆகும்போது யார் ஆதரவு?
ம்.
நரசிம்மராவ் ஆகும்போது யாருடைய? இப்படி ஜெயலலிதா ஆதரவு.
ம். ம்.
இப்படி எல்லாருடைய வரலாறுகளும் உருவாக்குறவன் தமிழன்.
சரி.
இப்போ 3 நாள் தியானம் எங்கே வர்றாரு?
ம். ஆ. கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறை.
தமிழர்களை நம்பி வர்றாரு.
ம்.
ஏப்பா எப்படியா பிரதமர் ஆகணும்ப்பா, தமிழர்கள் எப்படியாவது பார்த்து எனக்கு உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு வர்றார்.
ம்.
வருகிற நேரத்தில் இந்த VK Pandian கதை பெருசாக ஓடுது.
ம். ம்.
அப்போது இதை மடைமாற்றம் பண்ணுவதற்காக RSS அண்ணாமலைக்கு கொடுத்த அசைன்மெண்ட் தான் ஜெயலலிதா இந்துத்துவா தலைவர்.
ம். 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 ஓகே.
கொளுத்தி போடு, அது காணா போச்சு, இது பெருசாக ஓடுது.
ஓ! VK Pandian செய்தியை மடைமாற்றுவதற்காக வந்த ஒரு விஷயம் தான் இது. ஆனா இவர் ஏதோ
எந்த காலத்தில் ஜெயலலிதா இந்துத்துவா தலைவராக இருந்தார்?
ம்.
சங்கராச்சாரியை இந்து மதத்தினுடைய ஜெகத்குருவை ஒரு தீபாவளி அன்று இந்துக்கள் இந்தியாவில் இருக்கிற இந்து
நம்ம மாதேஷ் நம்ம மைண்ட் வாய்ஸ் எப்படி தரமா இருக்கும்? ஏன்னா பூமர் தற்குறி, நான் கேட்ட கேள்வி என்ன, நீ சொல்ற பதில் என்னடா, ஏன்டா இப்படி சம்மந்தமே இல்லாம பேசி என் தாலியை அறுக்கிற அப்படிங்கிற மாதிரிதான் நம்மளுடைய மாதேஷ் நினைச்சிருப்பாரு. பட் அதை ரொம்ப நாகரிகமா நான் கேட்டதுக்கும் நீங்க சொல்றதுக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட மாதேஷ் சொல்றாரு. இப்படி கேட்டதுக்கு அப்புறமாவும் ஏதாச்சும் உருப்படியா பதில் பேசுறானா? கிடையாது. வந்துட்டான். மோடி இங்க விவேகானந்தர் பாறைக்கு ஏன் வந்திருக்கிறாரு, எதனால தியானம் பண்ண வந்திருக்காரு, 2019 தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் ஹிமாலயாஸ் போனாரு, இப்போ தமிழகத்துக்கு வந்திருக்காரு, தமிழக மக்களை நம்பி வந்திருக்காரு. தமிழக மக்களே எப்படியாச்சும் எம்பிக்களை நீங்க கொடுங்கன்னு சொல்லி நம்பி தமிழகம் பக்கம் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி உருட்டுறான். அடே பைத்தியக்கார தற்குறி பூமரு, தேர்தலுக்கு முன்னாடி மோடி அவர்கள் இங்க வந்து தியானம் பண்ணியிருந்தாருன்னா நீ சொல்றதுல ஏதாச்சும் ஒரு லாஜிக் ஒண்ணு இருக்கு, அட்லீஸ்ட் 1% லாஜிக் ஆச்சு இருந்திருக்கும். ஆனா தேர்தலே முடிஞ்சு போச்சேடா. ஃபர்ஸ்ட் தேர்தல் முடிஞ்சதே தமிழகத்துல தானடா. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானடா மோடி அவர்களே இங்க வந்திருக்காரு. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஏன்டா ஒரு தமிழக மக்களை நம்பி இங்க வந்து தியானம் பண்ணணும்? இதுல 40 சீட் ஜாக்பாட் மாதிரி அடிக்கிற ஒரே தமிழ தமிழன் தான் அப்படிங்கிற மாதிரி வளர்றது வேற.
ஆமாம், தமிழனை நம்புறாரு. 40 சீட்டில் ஜாக்பாட் மாதிரி அடிக்கிற ஒரே தமிழன் தான்.
40 சீட் தர ஒரே மாநிலம் தமிழகம் தான் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா 40 சீட் ஜாக்பாட் அடிக்கிற ஒரே தமிழன் தமிழன் தான் அப்படிங்கிற மாதிரி இப்படி எல்லாம் வளர்றான் பாருங்களேன். டேய் பூமர் தற்குறி, பொய் சொல்லாம சொல்லு, வரும்போது கட்டிங் அடிச்சுட்டு தானே வந்த. கடைசியா சொல்றான் பாருங்க, ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவ தலைவர்னு அண்ணாமலை அவர்களை சொல்ல சொன்னது RSS தான் கடைசியில சொல்றான் பாருங்க. எப்பா டேய், நீ பேசுற பேச்செல்லாம் 1/2 an hour உட்கார்ந்து கேட்டனா நானும் உன்ன மாதிரியே பைத்தியக்காரன் ஆயிடுவேன்டா. கடைசியாக கலைஞர் கருணாநிதி அவர்களை மாதிரியே மிமிக்ரி பண்ணி தான் ஒரு வடிகட்டின பூமர் தற்குறி அப்படிங்கிறத இந்த பூமர் தற்குறி நிரூபிச்சிருப்பான். அதையும் கொஞ்சம் பாருங்க.
அது நீங்கள் கருணாநிதி ஸ்டைல் தான். அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை. இதுதான் சார், எப்படி வேணால் நடக்கும் சார். என்னன்னா அதற்கான சிக்னல் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவர் இமயமலைக்கு போகல, எங்கே வந்துட்டார்? ஏ தமிழர்களே தமிழர்களே, கடலை தூக்கி போட்டாலும் கட்டுமரமாய் மதப்பேன்.
அது கலைஞர் சொன்னது.
கலைஞர் எங்கே எம்ஜிஆர் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது அவர் என்னுடைய நண்பன் வருகிற போது நாற்காலி அவரை கொடுத்து விடுகிறேன், இப்போ நாற்காலி நான் உட்காந்துக்கிறேன்.
ம். ம்.
இதே போல இப்போ மோடி, தமிழர்களே தமிழர்களே, நான் கன்னியாகுமரிக்கு வர்றேன், என்னை மீண்டும் பிரதமர் ஆக்குங்க.
ஆ. ம்.
RSS குழி பறிக்குது, RSS குழி பறிக்குது, நிதின் கட்காரியை தயார் பண்ண செய்து.
ம்.
அதனால் தமிழர்களே தமிழர்களே, மயிலாப்பூர் மாமி அம்மா நிர்மலா சீதாராமனை நம்ம சின்ன மாமிகிட்ட பேசி எப்படியாவது காப்பாற்று.
ம்.
இப்படி ஓடிட்டு இருக்க அரசியல்.
ம்.
இப்போது உண்மையாகவே ஜெயலலிதா இந்துத்துவாக தலைவராக பிஜேபி அங்கீகரிச்சிருந்தா அப்போலோவில் ஜெயலலிதாவை காப்பாற்றிருக்கும். ஜெயலலிதாவை ஒரு நான் ரொம்ப இல்லை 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 சார், அதாவது ஆறுமுகசாமி ஆணையம் சொல்கிறார், அதெல்லாம் வெளியே சொல்ல அவங்களாம் பெரிய பெரிய மகான்கள்.
டாக்டருக்கு தானே சார் காப்பாற்றணும். பிஜேபி எங்க சார்?
ஆறுமுகசாமி ஆணையம் அவர் என்ன சொல்கிறாரு? ஒரு யானை பலங்கொண்ட யானை எங்கே சிக்கிருச்சு?
ம்.
சேத்துல சிக்கிருச்சுங்கிறார். அதுக்கு மேலே விளக்கிறதுக்குமே தேவையில்லை.
என்ன திமுக பிஜேபியோட கூட்டணி வச்சிருன்றீங்களா? அதாவது பெரும்பான்மை கிடைக்காத போச்சுன்னா இந்த பக்கம் பிஜேபி பக்கம் போவாங்கன்றீங்களா?
இன்னொரு உதாரணம் சொல்கிறேன்.
ஆதரவு கொடுப்பாங்களா? ஆ.
செல்வ பெருந்தொகை என்ன சொன்னார்?
ம்.
நீங்கள்
சார், அவரு தனியா தன் கட்சியை வளர்க்கணும்னு பேசுறதா சொல்றாங்க.
அப்போ நீங்கள் நம்பல யாரு?
திமுக.
இந்த நாட்டினுடைய பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்களை இந்த பொறுக்கி புறம்போக்கு பரதேசி பூமர் தற்குறி தமிழா தமிழா பாண்டியன் எப்படிலாம் பேசுறான் பாத்தீங்களா? இவனை மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எதனால பிராமணர்களை மட்டும் பிடிச்சி தொங்குறானுங்கன்னு தெரியல. இதே மாதிரி மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்களை பற்றி இவங்க பேசுவானுங்களா? வாயை திறப்பானுங்களா? அப்படிலாம் பேசுறதுக்கு இவனுங்களுக்கு திராணி இருக்கா? ஆண்மை இருக்கா? இந்த பூமர் தற்குறி தமிழா தமிழா பாண்டியனுக்கு ஆண்மை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனாலதான் அவன் கல்யாணம் பண்ணிக்கல. சோ ஆண்மை இருக்கான்னு கேட்டது ரொம்ப ரொம்ப தவறானது. வக்கு இருக்கா, முதுகெலும்பு இருக்கா அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேட்கணும். அத மாதிரி எந்த ஒரு மண்ணாங்கட்டியுமே இவனுக்கு கிடையாது. அதனாலதான் வெறும் பிராமணர்களை மட்டும் டார்கெட் பண்ணி இப்படி பேசுறான். இதோட நான் நிறுத்திக்கிறேன். இல்லைன்னா இவனை நான் அசிங்க அசிங்கமா பேசுற மாதிரி ஆயிடும். சோ மறுபடியும் இன்னொரு தரமான வீடியோவை நான் சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.